அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதில் இருபத்தி அஞ்சினுடைய ஒரு பகுதி. இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வசனத்தை வாசிக்கிற போதே ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. இந்த நாள் நமக்கு கொடுக்கிற ஒரு தூது என்னன்னா, நாம் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காலகட்டங்களிலே நம்மை ஏதோ ஒரு தீய சக்தி, ஏதோ ஒரு பலவான் நம்முடைய வாழ்க்கையில புகுந்து பலவிதமான காரியங்களை கொள்ளையடிச்சிருப்பான். சில இடங்களிலே நாம் சிறைப்படுத்தப்பட்டவர்கள் போல விடுதலையற்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வெளியில சிரிக்கலாம், எல்லாரோடும் சந்தோஷமாக சகஜமாக பேசலாம். ஆனால் உள்ளான மனதுக்குள்ள உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு சில பகுதிகளிலே சிறைப்படுத்தப்பட்டதான அனுபவம் உண்டு. அதே போல சிலவற்றை இழந்து போயிட்டேன். ஏன்னா ஆதியில உங்களுக்கு ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே, ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட நாட்களிலே இருந்த அந்த நாள், அந்த வாழ்க்கை, அந்த அனுபவம் இன்று இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆகவே ஏதோ ஒரு சில காரியங்களை நீங்கள் உங்களிடத்துல இருந்து கொள்ளை அடிச்சிருப்பான் சத்துரு. இப்படிப்பட்ட இழந்து போன ஒரு சூழ்நிலையில இருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிற நல்ல வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் மட்டுமல்ல, உங்கள் பொருளாதாரத்தில் சில விஷயங்களில் ஆசீர்வாதங்களை பெற முடியாதபடி சிறைப்படுத்தப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம். நன்மை வரவே வராது போல இருக்கலாம். இப்படி எத்தனையோ விதங்களிலே பொருளாதாரத்தை நீங்கள் இழந்து போயும் கூட இருக்கலாம். இப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில், உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில், பொருளாதாரத்தில் இப்படிப்பட்டதான இழப்புகள் மத்தியில் இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல செய்தி என்னன்னா, இன்றைக்கு நீங்கள் யாருன்னா சிறைப்படுத்தப்பட்ட நிலையிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுகிற ஒரு நாள் தான் இந்த நாள். அதே போல எந்த விதத்திலெல்லாம் பலவந்தனால கொள்ளை அடிக்கப்பட்டு நீங்கள் நிராயுதபாணியாய் இருக்கிறீர்களோ அந்த காரியங்களில் எல்லாவற்றிலுமே ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். ஆகவே நீங்கள் இழந்ததை குறித்து எத்தனையோ நாள் கண்ணீர் வடித்திருப்பீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க, இழந்து போன அனுபவம் மீண்டும் கிடைக்காதா என்றதான ஏக்கமெல்லாம் இருக்கும். அந்த ஏக்கம், அந்த பெருமூச்சை கேட்டுதான் இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் பேசுகிற கொடுக்கிற ஒரு தூது தான் இந்த வார்த்தை. ஆகவே இந்த வார்த்தையை நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வசனத்தை பல முறை படித்து படித்து தியானித்து பாருங்கள்.
கர்த்தர் உங்களோடு பேசுவார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு விடுதலை நாள். இந்த நாள் இழந்து போனதெல்லாம் திரும்ப கிடைக்கிறது கிடைக்கிறதான ஒரு நல்ல நாள். இது ஒரு மகிழ்ச்சி நாள். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நாளில் எங்களோடு பேசுகிற நல் வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களை காட்டிலும் பலசாலியாக இருக்கிற இடத்துல நாங்கள் ஒரு சில விஷயங்களில் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. பல விதங்களில் இழந்து போய் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி, விடுதலையின் வார்த்தையின்படி கர்த்தாவே ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய சிறையிருப்புகள் ஆண்டவரே அதிலிருந்து விடுதலையை கொடுத்து, ஆமாண்டவர் ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை கொடுத்து கர்த்தாவே நீ நடத்துகிறீரப்பா. இந்த நாள் மெய்யாகவே எங்கள் வாழ்விலே ஒரு திருப்புமுனை உண்டாக்குற நாளாக இருக்கிறது. சத்துருவின் கையிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டு சத்துரு கொள்ளையடிச்சது எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிற நல்ல நாளாக இருக்கிறது. அதற்காக நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளை எங்களுக்கு அப்படிப்பட்ட வெற்றியின் நாளாக தந்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, இந்த நாள் ஒரு விடுதலை நாள். இழந்து போனதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்விலே இழந்து போன சமாதான சந்தோஷம் திரும்ப வரும். நன்றி.